பன்னீர் புர்ஜி எப்படி செய்யலான்னு MouMee Kitchen பார்க்கலாம் இன்றைக்கி. இதுக்கு தேவையான பொருட்கள்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு வந்து ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் வந்து நல்லெண்ணெய் கடலெண்ணெய் சேர்த்திங்கன்னா அதுக்கு வந்து தனியாக ஒரு ஃப்ளேவர் வரும். அதனால நான் ரீஃபைண்டு சன்ஃப்ளவர் ஆயில் தான் சேர்த்துருக்கேன். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் சேர்க்க போகிறோம். வெங்காயம் வந்து ரெண்டு வெங்காயம் எடுத்துக்கோங்க, மீடியம் சைஸ் வெங்காயம். அதை வந்து நீல வாக்கில் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இதை சேர்த்ததுக்கப்புறம் இதை நல்லா வந்து வதக்கி விட போகிறோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இந்த அளவு வதங்கிடுச்சு. இன்னுமே இதை நல்லா நம்ம வதக்கணும். நல்லா வந்து பொன்னிறமாக வர்ற மாதிரி இதை வந்து நம்ம வதக்கணும். இந்த கலருக்கும் அடுத்த ஸ்டேஜ் வரணும். இப்போ ரொம்பையும் வதக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு ஒரு கசப்பு சுவை வந்துடும். பாருங்கள், நான் எந்த அளவு உங்களுக்கு வதக்கணும்னு காமிக்கிறேன். இந்த அளவு வதக்குனா போதும். இதை வந்து தனியாக எடுத்து ஆற வச்சுக்கோங்க. ஆற வச்சுட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து பேஸ்ட் அரைக்க போகிறோம். இப்போ ஜாரில் பார்த்தீங்கன்னா நம்ம வதக்குன அந்த பெரிய வெங்காயத்தை வந்து சேர்த்துருக்கோம். ஃபஸ்ட்டு இது நல்லா ஆற வச்சு சேர்த்துக்கோங்க. இப்போ ஃபுல்லாக அந்த வெங்காயத்தை சேர்த்தாச்சு. இப்போ இதோட நம்ம மசாலா அரைக்கிறதுக்கு என்ன சேர்க்கலாங்கிறத ஒன்று ஒன்றா பார்க்கலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வெள்ளைப்பூடு சேர்க்க போகிறோம். அதோட அளவுகள் பாத் பார்த்துக்கோங்க. ஒரு எட்டு பூண்டுக்கிட்ட இருந்தால் போதும், அதையும் சேர்த்தாச்சு. இப்போ அடுத்து இஞ்சி, ஒரு இன்ச்சு இஞ்சி வந்து நம்ம கட் பண்ணி சேர்த்துருக்கோம், அதையும் கட் பண்ணி சேர்த்தாச்சு. இப்போ ஒரே ஒரு பச்சை மிளகா போட்டுக்கலாம். அடுத்து தக்காளி வந்து மீடியம் சைஸ் தக்காளி வந்து ரெண்டு தக்காளி எடுத்துக்கோங்க, அதையும் வந்து கட் பண்ணி சேர்த்தாச்சு. அடுத்து முந்திரி பருப்பு வந்து நாலு முந்திரி பருப்பு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வந்து தண்ணியே ஊற்றாமல் நல்லா மையாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி தேவையில்லை, அது தனியாக இருக்கட்டும். அந்த பேஸ்ட் ரெடியாகி தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த புர்ஜி எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேனில் வந்து பட்டர் சேர்க்க போகிறோம். பட்டர் வந்து எவ்வளோ சேர்த்துருக்கேன்னு பாருங்கள். இது நல்லா உருகட்டும். இப்போ அடுத்து வந்து பட்டரோட கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துக்க போகிறோம். எண்ணெய் அதே மாதிரி சன்ஃப்ளவர் ஆயிலே ஊற்றிக்கோங்க. இந்த அளவு ஊற்றுனா போதும். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டை கிராம்பு எல்லாம் சேர்க்க போகிறோம். பட்டை, கிராம்பு, ஏலக்காய் ரெண்டு, ஸ்டார் பூவோட ரெண்டு இதழ் சேர்த்துருக்கேன், பிரியாணி இலை சேர்த்துருக்கேன். அளவுகள் பார்த்துக்கோங்க. இவ்வளோ தான் நான் போட்டிருக்கேன். இது நல்லா பொரியட்டும். இது பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு சீரகம் சேர்த்துருக்கேன். ரொம்ப கொஞ்சமாக கால் ஸ்பூன் கிட்ட சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அதுவும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிளகாய் பொடி ஒரு ஸ்பூன், மல்லிப்பொடி ஒரு ஸ்பூன், இது வந்து கஸ்தூரி மேத்தி இலைகள் வந்து சேர்த்துருக்கேன். அடுத்து கரம் மசாலா அரை ஸ்பூன். இது எல்லாத்தையும் வந்து நம்ம இதோட சேர்க்க போகிறோம்.
இதை வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. சிம்மில் வச்ச உடனே இந்த மசாலாவை தூக்கி கொட்டிடுங்க. கருக விட்டுறாதீங்க. இந்த இடத்துல ரொம்ப கவனமாக நம்ம மசாலாவை சேர்க்கணும். நீங்கள் அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் வந்து பொரிஞ்ச உடனேயுமே சிம்மில் வச்சுட்டு இந்த பொடிகள் எல்லாம் சேர்த்துக்கோங்க. இதுதான் நம்ம அரைச்சி எடுத்திருக்க அந்த மசாலா. இப்போ அந்த மசாலாவையும் வந்து பார்த்திங்கன்னா இதோட போட்டு நல்லா வந்து நம்ம கிளறி எடுத்துக்க போகிறோம். பாருங்கள், இப்போ இதுதான் மசாலா போட்டு நம்ம நல்லா கிளறியாச்சு. இப்போ இந்த இடத்துல பார்த்திங்கன்னா நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி சேர்த்துக்கலாம். அது சேர்க்குறதுக்கு முன்னாடி நான் வந்து அந்த மசாலா அரைச்ச தண்ணியே கொஞ்சோண்டு சேர்த்துட்டு இதை நல்லா வதக்கி விட போகிறேன். இந்த பச்சை வாடை வந்து போகிற மாதிரி நீங்கள் வதங்கணும். ஏன்னா நம்ம வந்து அரைக்கிறப்ப தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் வந்து பச்சையாக போட்டு தான் அரைச்சிருக்கோம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு நம்ம வந்து இதை நல்லா வதக்க போகிறோம். அதாவது அந்த ஸ்மெல்லுலேயே உங்களுக்கு தெரியும் இஞ்சி பூண்டோட பச்சை வாடை போயிடுச்சுங்கிறது. அது அந்த மாதிரி இந்த மாதிரி எண்ணெய் லைட்டாக கக்கி வர்றப்போ உங்கள் குழம்புக்கு தே இது இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. ஒரு அரை டம்ளர் தண்ணி நான் சேர்த்துக்கிட்டேன். எவ்வளோ மசாலா வேணுமோ அதுக்கு தகுந்தாற் போல் சேர்த்துக்கோங்க. அரை டம்ளர் சேர்த்திங்கன்னா கரெக்டாக இருக்கும். அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் தண்ணி சேர்த்துட்டு இப்போ வந்து நல்லா கொதிக்கட்டும். இது வந்து நல்லா கொதித்து அந்த எண்ணெய் வந்து லைட்டாக உங்களுக்கு வந்து கக்கி வெளியில் வரும். இப்போ இந்த ஸ்டேஜில் பார்த்தீங்கன்னா நான் வந்து பன்னீரை வந்து து துருவி வச்சுருக்கேன். நல்லா பெரிய கண் துருவியில் வந்து துருவிக்கோங்க. இரநூறு கிராம் பன்னீர் எடுத்தேன், அதை துருவியாச்சு. துருவிட்டு நான் வந்து இதோட சேர்த்துருக்கேன். இப்போ சேர்த்துட்டு பார்த்தீங்கன்னா நல்லா இதை வந்து கிளறி விடுங்க. இந்த மாதிரி நல்லா கிளறி விட்டுட்டு ஒரு அஞ்சு ஒரு பத்து நிமிஷம் வரைக்கும் சிம்மில் வச்சு நல்லா குக் பண்ணுங்க. உங்களுக்கு அப்படியே நல்லா இது வெந்து எண்ணெய் கூட லைட்டாக கக்கி வரும் உங்களுக்கு. பாருங்கள், நம்மளோட அந்த பன்னீர் புர்ஜி வந்து அழகாக ரெடி ஆயிடுச்சு. இது பார்த்திங்கன்னா சப்பாத்தி தோசை கூட ரொம்பவே நல்லாயிருக்கும். பன்னீர் புர்ஜி ரெடி.